ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே பல விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு பதில் சொல்றதுக்காக ஷெஃப் ராம் பிரகாஷ் காத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசிடலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் ஷெஃப். நேற்று சொன்ன நீங்க அந்த கோவா போட்டு பண்ணக்கூடிய, அதாவது கொய்யாக்காவை நல்லா சீவி பண்ணக்கூடிய அரிசி சொல்லியிருந்தீங்க, சாதம் சொல்லியிருந்தீங்க. ஸோ தொடர்ந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டி சொல்லிட்டு இருக்கீங்க. ஃப்ரூட்டை வச்சு யாருமே ட்ரை பண்ண மாட்டாங்க. அது மாதிரி இன்னைக்கு என்ன வித்தியாசமா சொல்ல போறீங்க?
ஆக்சுவலாக ஃப்ரூட்டை வச்சு தாண்டி அடுத்த ஸ்டேஜ் வந்து ஃப்ளவரை வச்சு என்ன டிஷ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரெசிபி நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஸோ செம்பருத்தி கோழி வறுவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஷ்ஷோட பேர் வந்து நார்மலாக வந்து வீட்டுகளெல்லாம் வளர்ப்பீங்க இல்லையா, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ. ஸோ அந்த இதை வச்சு எப்படி ஈஸியாக ஒரு சிக்கன் டிஷ் பண்ணுறது அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் போன்லெஸ் ஒரு இரநூறு கிராம் அந்த மாதிரி போர்ஷனுக்கு நான் சொல்கிறேன். சிக்கன் போன்லெஸ் கடைகளில் வாங்கி தனியாக நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. அதுவும் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஃப்ளேவராகவே இருக்கும். செம்பருத்திக்கு ரொம்ப காம்பினேஷன் உள்ள எண்ணெய். ஸோ தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. செம்பருத்தியை வந்து போடுங்க. கொஞ்சம் சீரகம், சோம்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கையளவுக்கு வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே கொஞ்சம் வந்து கேஷ்யூநட்டு, அந்த ட்ரை ட்ரை கிரேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, திராட்சை, கருப்பு திராட்சை, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு அரோமா ஃப்ளேவர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தூளும் கொஞ்சமாக சோம்பு பொடி, கொஞ்சம் மிளகு பொடி போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அந்த சிக்கனோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து சிக்கனை அதுக்கப்புறம் சேருங்க. சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே போட்டு வதக்கும் போது சிக்கனை அந்த செம்பருத்தி பூவோட ஃப்ளேவர், தேங்காய் எண்ணெய், மிளகு எல்லாமே சேர்த்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா குக் ஆனதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து கொஞ்சமாக சாப் பண்ண செம்பருத்தி பூவை மேலே போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் டாப்பிங் பண்ணிங்கன்னா இந்த டிஷ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டிப்பு. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
ஓகே, பொதுவாக ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நிறைய மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க. அதை விட செம்பருத்தி பூ சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் பிளெயினாக சாப்பிட்றதுக்கு பல பேர் யோசிப்பீங்க. ஸோ இது மாதிரி சிக்கன் பல பேருக்கு பிடிக்கும். ஸோ சிக்கனோட செம்பருத்தி பூ ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான, நல்ல ஹெல்த்தியான, சூப்பர் டேஸ்டான சாப்பாடும் உங்களுக்கு கிடைக்கும். ஆன் this note நம்ம ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ. அச்சச்சோ, லைன்ல இருந்தீங்க, ஹலோ சொல்றதுக்குள்ள போயிட்டீங்களா? அடுத்த முறை கால் பண்ணீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு தொடர்ந்து நீங்க பேசி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் நீங்க கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நிகழ்ச்சியோட அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் ரேவதி, திருப்பூர்லேருந்து பேசுகிறோங்க.
ஓகே ரேவதி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க.
ரேவதி, ஒரு ஹெல்ப், நீங்க உங்க டிவி சத்தத்தை மட்டும் குறைக்க முடியுமா?
ஆ ஓகேங்க.
ஓகே ரேவதி, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு பருப்பு ரசம், பீட்ரூட் பொரியல்.
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க ரேவதி?
ஆமாங்க மேடம்.
என்ன டவுட்?
மோர் குழம்புக்கு எப்படி செய்கிறது?
ஓகே, மோர் குழம்பு எப்படி செய்யறது ஷெஃப் சொல்வாரு, கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஆ ஓகேங்க.
அம்மா வணக்கம்,
ஆ சார் வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கம்மா. மோர் குழம்பு ரெசிபி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக மோர் குழம்பு நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் ஒரு மாதிரியாக ஸ்டாண்டர்டாக பண்ணுவாங்க, கேரளா ஸ்டைலில் ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணுவாங்க, ஆந்திராவில் ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணுவாங்க. நான் தமிழ்நாடு பேஸில் ஈஸியாக பண்ணுறது எப்படி அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து மோரை வந்து தயிர் வந்து நல்லா தயிர் முத நாள் தயிர் புளிச்ச தயிரை எடுத்து நல்லா மோர் மாதிரி கடைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ ஓகே சார்.
செப்பரேட்டாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கையளவுக்கு பச்சரிசி ஊற போடுங்க. பச்சரிசியோடு சேர்த்து ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு இஞ்சி, மிளகு அதுலேயே போட்டு ஊற போடுங்க. ஆக்சுவலாக அதில் ஊற போட்டு தண்ணியில் கொஞ்சமாக போட்டு ஊற போடுங்க. ஊற போட்டதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அது ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொஞ்சமாக ஸ்டெயின் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரிசி வந்து கொஞ்சம் தான் போடணும், நீங்கள் நிறையா போடாதீங்க. ஒரு கையளவுக்கு போட்டால் போதும். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பண்ணுறீங்க, ஹண்ட்ரட் எம்எல் கேர்டுக்கு மோருக்கு பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஒரு கையளவுக்கு ரைஸ் போட்டால் போதும். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த ரைஸ் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை நல்லா பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பாத்திரத்தை எடுங்க. பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, வரமிளகா இதெல்லாமே போட்டு நல்லா வருங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வருங்க. வறுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து சீரக பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே லைட்டாக இது பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்டாக இருக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கங்க. ஒரு கையளவுக்கு போட்டு எல்லாத்தையுமே வதக்குனதுக்கப்புறமா தயிரை ஊற்றி, அதாவது அந்த மோர் கடைஞ்சி வச்சுருக்கீங்களே அந்த மோரை ஊற்றி ஒரு நல்ல கொதி வரும்போது இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா கொதிச்சு வரும். ஸோ கொதிக்கும் போதே அது ஒரு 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 மாதிரியா திக்காக ஒரு இல்லாமல் தின்னாக இல்லாமல் ஒரு மாதிரியா தி ஒரு கொல கொலன்னு ஒரு செமி கொல தின்னாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கொதிச்சு வந்தோடனே மல்லித்தூளை போட்டு மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த மோர் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
தென்காசிலேருந்து கூப்பிடுறோம்.
ஓகே, உங்க பேரு?
தென் கோகிலா.
கோகிலா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் கோகிலா. இப்போ என்ன சந்தேகம் கேட்க போறீங்க?
பாலுக்கு தயிராகவே ஆக மாட்டேங்குது, புளிக்க மாட்டேங்குது.
ஓகே, தயிர் புளிக்க மாட்டேங்குது.
ஆ
ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் அதுக்கான டிப்ஸ் சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரி. இன்னொரு டவுட் இருக்கு.
ஓகே, தொடர்ந்து பேசலாம், சொல்லுங்க
இன்னொரு டவுட்டு இருக்கு.
சொல்லுங்க, என்ன டவுட்?
காணங்குழம்பு பற்றி சொல்லுங்க.
புரியல
காணங்குழம்பு காணங்குழம்பு
ஷெஃப், உங்களுக்கு புரியுதா?
காணங்குழம்பு.
காரக்குழம்பா?
ஆ காணம் காணம் கொள்ளு குழம்புன்னு சொல்லுவாங்களா? கொள்ளு
கொள்ளு குழம்பு.
கொள்ளு குழம்பா? சரி சரி, ஓகே.
ஆ கொள்ளு கொள்ளு குழம்பு.
ம்
அம்மா வணக்கம்.
ஆ ஆ சொல்லுங்கள் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம்.
சரிம்மா. ஃபஸ்ட்டு வந்து முதல் வந்து தயிர் வந்து சீக்கிரமாக புளிக்கலை அப்படின்றது, புளிக்க மாட்டேங்குது அப்படின்றது உங்களோட இது.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
ஓகேம்மா. நார்மலாக வந்து தயிரை வந்து பாலை காய்ச்சிட்டு கொஞ்சம் குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் வைக்கணும்.
ஆ.
அதாவது டெம்பரேச்சர்னால் ஒரு வெப்பத்தன்மை உள்ள இடத்துல நீங்கள் வச்சீங்க அப்படின்னா தயிர் வந்து கரெக்டான பக்குவத்தில் செட் ஆகிடும். ரொம்ப ரொம்ப வெப்பம் இருக்கக்கூடாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அடுப்படியில் ஒரு அடுப்பு பக்கத்தில் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் செட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் இது அரிசி பானை அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஏரியாவில் கொஞ்சம் செட் பண்ணி வச்சிங்கன்னா தயிர் வந்து ஈஸியாகவே செட் ஆகும். அதையும் மீறி ரொம்ப செட் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதில் ஒரு நாலு கருவேப்பிலை போட்டு அதில் போட்டு வைங்க, கண்டிப்பாக சீக்கிரமாகவே செட் ஆகிடும். நல்லாவும் புளிச்சு நல்லாவும் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு காண குழம்பு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. காண பயிரை வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதை வந்து மூணு விசில்லேருந்து அஞ்சு விசில் கண்டிப்பாக குக்கரில் போட்டு குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. ஸோ குக் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துங்க. கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுந்து இதெல்லாம் போட்டுட்டு நல்ல ஒரு தாளிப்பு போடுங்க. வரமிளகா, பச்சை மிளகா, வரமிளகா அல்லது பச்சை மிளகா போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்பு போடுங்க. கொஞ்சமாக ஃபைன் சாப் பண்ண சின்ன வெங்காயம் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது பொடியாக நறுக்குனா சின்ன வெங்காயத்தை போட்டுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு பீஸ் தக்காளி போடுங்க. அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போட்டுட்டு கொஞ்சமாக புளித்தண்ணி ஊற்றிக்கோங்கம்மா. ஒரு ஒரு கையளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி அதை புளித்தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. அந்த புளி வந்து நல்லா கொதித்து ஒரு மாதிரி கிளியாக வரும்போது இந்த வேக வச்ச பருப்பு அதில் போடுங்க. போட்டுட்டு இதில் ப ஸ்பைசின்னு பார்த்தீங்கன்னா மிளகு பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லாவே வித்தியாசமான ஸ்பைசியாக இருக்கும். மிளகு பொடி இயற்கையான ஒரு காரன்றனால உங்களுக்கு உடம்புக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். சில்லி எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி உணவுகளில் வந்து மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக மிளகு மேலே போட்டுங்க. உப்பு சேர்த்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Welcome back to the show Azhaikalam Samaikalam. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பயிறு குழம்பு, அதுவும் கொள்ளு குழம்பு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அடுத்த காலர் என்ன ரெசிபி கேட்குறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்,
ஹலோ.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ ஆ கஜலட்சுமி மேம், பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேங்க மேம்.
ஓகே கஜலட்சுமி, எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்?
நல்லா இருக்கேன் கஜலட்சுமி. நீங்க எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க?
இந்த ப்ரோக்ராம் சூப்பராக இருக்குதுங்க மேடம்.
அப்படியா?
ஆ ah
Thank you so much. தொடர்ந்து பாக்குறீங்களா?
அது டெய்லி பார்க்குறேங்க மேடம். நான் ரொம்ப பிடிச்சிருக்குது. நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஓகே, இந்த டிப்பெல்லாம் நீங்க யாராவது சமைக்க தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா?
ஆ
இது மாதிரி செய்யணும் அது மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு
ஆ சொல்கிறேங்க மேடம். சிஸ்டர் அந்த மாதிரி எல்லார்கிட்டையும்
எப்படி நீங்களே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்வீங்களா, ஷோல பார்த்த மாதிரி சொல்வீங்களா?
சொல்லுவேன் சார், ஃபோனில் டீட்டெயிலாக சொல்லுவாங்க மேடம். அவங்களும் இந்த இது ப்ரோக்ராமையும் பார்க்குறாங்க மேடம்.
சரி சரி, ஓகேம்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ கோபி இந்த காலிஃப்ளவரில் இருக்குது இல்லைங்க மேடம், அது எப்படி ஃப்ரை பண்ணுறது, எப்படி அந்த கோபி மஞ்சூரியன் ஒன்று செய்வாங்க இல்லைங்க மேடம், அதை பற்றி கேட்கலான்ட்டுங்க மேடம்.
ஆமா, ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம்.
Sir
ஷெஃப் உங்க டவுட் கிளியர் பண்ணுவார்.
ah hello sir.
அம்மா வணக்கம்.
Ah good afternoon. ஆ வணக்கம் சார். Good afternoon sir. ரொம்ப நல்லா இருக்குதுங்க சார் இந்த ப்ரோக்ராம்.
Good afternoon.
நீங்கள் சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்குதுங்க சார்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றி.
ஆ ஆ
நீங்கள் நீங்கள் உங்களோட வரவேற்புக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் புதுசு புதுசாக நாங்கள் ரெசிபிலாம் சொல்லுவோம். கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு வீட்டில் இருக்க எல்லாரையும் சமைச்சு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ
நீங்கள் கோபி மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்றதை கேட்டிருக்கீங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேம்மா, நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாங்க சார். இந்த கோபி ஃப்ரையும் சொல்லுங்க சார். காலிஃப்ளவரில் அந்த ஃப்ரை பண்ணுறாங்க இல்லைங்க சார், ஹோட்டலில் அந்த இதெல்லாம் கடைங்களில் கொடுக்குறாங்க இல்லைங்க சார், அந்த மாதிரி.
மஞ்சூரியன் மாதிரி தானம்மா நீங்கள் கேட்குறது? கோபி மஞ்சூரியன்.
ஆ கோபி மஞ்சூரியனும் சொல்லுங்கள் சார், கோபி ஃப்ரையும் சொல்லுங்கள் சார்.
கோபி ஃப்ரைனா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி கொடுக்குறாங்க அந்த மாதிரியாம்மா?
ஆ அப்படிதாங்க சார்.
ஓகே ஓகே, ரெண்டுமே நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, ஈஸியாக நான் சொல்லிடுறேன். நீங்கள் இதை வச்சு அது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து காலிஃப்ளவர் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஜஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் குக் பண்ணும்போது பெரும்பாலும் வந்து காலிஃப்ளவரை வந்து ஒரு சுடுதண்ணியில் போட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் அதில் உள்ள கொஞ்சம் இன்செக்ட் புழு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா சுடுதண்ணியில் போட்டுட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் வந்து மல்லி பவுட்ரு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரா பொடி போட்டுக்கங்க, கொஞ்சம் சோம்பு பொடி போட்டுக்கங்க. போட்டுட்டு அரிசி மாவு ஒரு கையளவுக்கு, கார்ன்ஃப்ளவர் ஒரு கையளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு அரை லெமன் போட்டு புழிஞ்சு விட்டுக்குங்க. இது எல்லாத்தையுமே போட்டு பேட்டர் மாதிரி ஒரு ரெடி பண்ணுங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் பேட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவருக்கு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஸோ அந்த காலிஃப்ளவரை நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து அதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே டேரெக்டாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ இந்த சிக்ஸ்டி ஃபைவே நீங்கள் அந்த மஞ்சூரியன் சாஸ்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சூரியன் சாஸ் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்லிடுறேன், அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆயில் போடுங்க. ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், ஃபைனாக கட் பண்ண இஞ்சி பூண்டு ஃபைனாக சாப் பண்ணது, ஸோ ரெண்டையுமே எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஃபஸ்ட்டு எண்ணெயில் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தா இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே போடுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சுகரு, கொஞ்சம் மல்லித்தலை இலை, ஸோ அதை போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்குங்க. வதக்கும் போது ஒரு கிரேவி இது மாதிரி வரும். ஸோ வெங்காயத்தோட ஒரு ஜூஸி வரும். அதில் வந்துட்டு நீங்கள் இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்களே அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டிங்கன்னா அதுவே நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த டைமில் இந்த சாஸ் உள்ளே இறங்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மஞ்சூரியன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கம்மா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேம்மா, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த கால் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
விஜயா, அலங்காநல்லூர்லேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில், என்ன சமையல்?
இன்னைக்கு சாம்பார்.
ஓகே, சாம்பார் மட்டும் தான், தொட்டுக்கு சைட் டிஷ் எதுவும் இல்லையா?
உருளைக்கிழங்கு.
ஓகேம்மா, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ வெண்டைக்காயில் எதுனாலும் புது ரெசிபி, பச்சடி இந்த மாதிரி.
ஓகே, வெண்டைக்காய் பச்சடி மாதிரி ஒரு புதுமையான ரெசிபி கேட்குறாங்க ஷெஃப்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லாயிருக்கேன்.
ஓகேம்மா. வெண்டைக்காய் வச்சு ஏதாவது புதுமையாக ஒரு டிஷ்ஷு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வெண்டைக்காயில் ரொம்பவே ஹெல்த்தியான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ வெண்டைக்காய் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பார்க்குற எல்லா நேயர்களும் வெண்டைக்காவை அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ வெண்டைக்காவை பேஸ் பண்ணி நான் ஒரு ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. வெண்டைக்காவை வந்துட்டு நான் அதில் வந்து அந்த பச்சைத்தன்மை போகிறதுக்காக வெண்டைக்காவை வந்து கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து ஒரு ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஒரு இதில் ப பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுங்க. அப்புறம் வந்து ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே வந்து ஒரு அந்த அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் வந்துட்டு அதில் கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணிங்க. ஒரு ஒரு கையளவுக்கு புளியை கரைச்சி அதில் புளித்தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு அது ஒரு கன்சிஸ்டன்சி வரும். வந்ததுக்கப்புறமா வந்து வேக வச்ச பருப்பு வேக வச்ச பருப்பை ஒரு ஒரு கப்பு வந்து வச்சுக்கோங்க. அந்த வேக வச்ச பருப்பை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வேக வச்ச பருப்பு, புளித்தண்ணி இதை வந்து போட்டுட்டு அந்த அதாவது வெண்டைக்காவோட பச்சை வாடைத்தன்மை போனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பருப்பு சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் பருப்பு இந்த புளித்தண்ணி எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு கலவையாக கொதிச்சு வரும். கொதிச்சு வந்து அந்த ஸ்டேஜில் தனியாக ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணுங்கள். பக்கத்துலேயே வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாமே, வரமிளகா இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்குங்க. கொஞ்சம் வந்து அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குங்க. கொஞ்சமாக சீரக பொடி போட்டுக்குங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு அதோட வந்து பெருங்காய பொடி ஒரு ஒரு பிஞ்சு பெருங்காய பொடி சேர்த்துங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வதக்கி அதில் தாளிப்பு போடுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். இது கிட்டத்தட்ட வந்து பச்சடின்னு சொல்ல முடியாது, இது வந்து தால் மிக்சடு பிண்டின்னு சொல்ல முடியாது. ஸோ வித்தியாசமான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சோத்துலேயுமே போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமா.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னங்கிறது கூப்பிடுறீங்க?
ஹலோ, என் பேர் சாந்தா, நான் நாகர்கோவிலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஓகே,
நான் உங்கள் ப்ரோக்ராமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, நான் டெய்லி பார்த்துட்ருப்பேன்.
ஆ நன்றிம்மா, நன்றி. என்ன ட்ரை பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் ப்ரோக்ராம் பார்த்து நீங்க?
Chicken biryani, mutton biryani, chicken sixty five எல்லாம்.
okay, ஃபுல்லாக நான்வெஜ் தான் ட்ரை ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
நான்வெஜ் தான் நல்லா பிடிக்கும் எங்களுக்கு.
சரி சரிம்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
கேஎஃப்சி சிக்கன்னு, கேஎஃப்சியில் பண்ண கேஎஃப்சி மாதிரி வர மாட்டேக்கு.
ஓகே, அந்த கிறிஸ்பி சிக்கன் வேணும்னு கேட்டிருக்காங்க ஷெஃப்.
கிறிஸ்பி சிக்கன் வேறு.
ஓகே
ஆ ஆ வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்,
நீங்கள் நல்லா பேசிகிட்டு இருக்கீங்க, நல்லா சொல்லிகிட்ருக்கீங்க.
எப்படி இருக்கு? ஓகேம்மா,
அதுக்கப்புறம் சமையலெல்லாம் நல்லா ம பண்ணி பார்க்குறேன், எல்லாம் அழகாக வருது.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
கேஎஃப்சி சிக்கன் பண்ணுறது எப்படின்றத கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கேஎஃப்சி சிக்கன் மாதிரி ஒரு ஸ்டைலில் நான் வீட்டில் பண்ணால் நல்லா வரணும் அப்படின்றதுக்கு ரெசிபி கேட்டிருக்கீங்க, நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
ஒன்றுமே கிடையாதுமா. கடைகளில் வந்து சிக்கன் வாங்கும்போது தொள்ளாயிரம் கிராம் அந்த மாதிரி இருக்க வெயிட்டில் வந்து சிக்கன் வாங்குங்க.
ஆ
சிக்கனை வாங்கிட்டு நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக மிளகா மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட்டு, லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ.
அதாவது மசாலா போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் வந்து மைதாவும் கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியை கரைச்சி ஒரு மைதா பேட்டரை ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரேயில் வந்து கொஞ்சமாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் மைதாவும் போட்டு கம்ப்ளீட்டாக ஒரு பிளேட்டில் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் ப்ராசஸோட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப்பு. ஸோ சிக்கன் வந்து அங்கே மேரினேட் ஆகிருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு எடுத்து அந்த தண்ணி மாதிரி கரைச்சி வச்சிருக்க மைதா இருக்கு இல்லையா, ஸோ அந்த மைதாவில் வந்து போட்டுட்டு அந்த சிக்கனை வந்து ஒரு ஃபில்டரில் போட்டு அதில் போடுங்க. போட்டுட்டு அந்த இது ட்ரைன் ஆனதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் வந்து ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். லைட்டாக கொஞ்சம் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணும்போது அந்த மைதா வந்து திட்டு திட்டாக படும். ஸோ அந்த இதை எடுத்து அந்த வாஷ் பண்ணதோட கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்டில் அந்த ட்ரேயில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா மைதா. ஸோ அந்த மைதாவில் வந்து என்னென்ன கலக்கணும்னா சில்லி ஃப்ளேக்ஸு, சால்ட்டு மட்டும் போட்டு அந்த மைதாவில் கலந்து வச்சுருக்கணும். ஸோ அதில் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டுங்க. திரும்ப வந்து அதை ஒரு வாஷ் பண்ணுங்கள். ரன்னிங் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணுங்கள். திரும்பவும் அந்த பிளேட்டில் போட்டு திரும்ப ஒரு ட்ரை கோட் பண்ணுங்கள். திரும்ப ஒரு வாஷ் பண்ணுங்கள். திரும்ப ஒரு ட்ரை கோட் பண்ணுங்கள். ஒரு மூணு டைம் இந்த மாதிரி ட்ரை கோட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி அங்கங்கே திரள் திரளாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து அப்படியே டேரெக்டாக ஹீட்டாக ஆயில் வச்சுட்டே இருக்கணும். எடுத்து வச்சுலாம் போடக்கூடாது. ஹீட் இதை மிக்ஸ் பண்ணி ரெடி ஆனோடனே டேரெக்டாக ஆயிலில் போடணும். ஆயிலில் போட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள குக் சிக்கன் நல்லா குக் ஆகியும் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இந்த டிஷ்ஷு கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, thank you so much for calling. அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Welcome back to the show Azhaikalam Samaikalam. பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சிக்கன் வெரைட்டிஸ் கூட நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அடுத்த காலர் என்ன டிஷ் கேட்குறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
ஹலோ, நான் கவிதா பேசுகிறேன், திண்டுக்கல்ல இருந்து.
ஓகே கவிதா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க. ஆ இன்னைக்கா கீரை கூட்டு, புடலங்காய் பொரியல்.
ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்? ஓகே ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க கவிதா?
நாங்கள் அந்த உருளைக்கிழங்கு என் சிப்ஸ் போட்டால் வந்து அப்படியே செவந்து போயிடுது. நான் வெள்ளைக்கிழங்கு சார் சொன்னார், ஒயிட் கலராக தான் வாங்கினேன்.
ஓகே, அந்த
ஆனால் போட்டால் வந்து ரெ ரெட்டிஷாக இருக்குது, அப்படியே ம மெரூன் கலரில் இருக்குது.
மெரூன் கலர்ல ஆயிடுதான் சிப்ஸ், ஒயிட்டாவே இருக்க மாட்டேங்குதான்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் சொல்லுங்க ஷெஃப்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அது பாதாங்கீரை எப்படி பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள்.
அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம் சார். இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு ரொம்ப செவந்து போயிடுது அடுப்பில் போட்டால்.
ஓகே,
சின்னதாக நீங்கள் மைல்டாக வச்சு போட்டாலும் அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் காய்ச்சல் வச்சு போட்டாலும் கொஞ்சம் செவந்து போயிடுது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒயிட் கலர் தான் வாங்கி போட்டேன்.
அதாம்மா அதில் ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா.
ஆ
கொஞ்சம் வந்து ஆக்சுவலாக பொட்டேட்டோ வந்து ஒயிட்லேயுமே ஒரு சில நீர் பொட்டேட்டோ வரும். நீங்கள் கடைக்காரட்டே கேட்டீங்க அப்படி உங்களுக்கு அதை சூஸ் பண்ண முடியல அப்படின்னா கடைக்காரட்டே கேட்டிங்கன்னா நீர் பொட்டேட்டோ இல்லாமல் கொஞ்சம் நல்லா ட்ரை பொட்டேட்டோவாக கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவரே எடுத்து கொடுத்துருவாரு.
ஆ
ஸோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் பொட்டேட்டோவை.
சரி.
ரெண்டாவது வந்துட்டு இந்த பொட்டேட்டோவை வாங்கி நீங்கள் டேரெக்டாக போட்டு உங்களுக்கு அந்த ஸ்டேஜ் வரல, நீங்கள் கரெக்டாகவே வாங்கி அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு அதை வந்து ஒரு சீச்சினதை வந்து ஒரு கொதி, அதாவது ஒரு கொதி தண்ணியில் வச்சு ஒரு உப்பும் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் தூளும் மிளகு இது லைக் லெமன் ஜூஸும் போட்டு லைட்டாக ஒரு கொதி மட்டும் கொதிக்க விடுங்க.
ஆ
கொதிக்க விட்டு அப்படியே உடனே ஒரு செகண்ட், அதாவது தண்ணி கொதிக்கணும், கொதிச்சோடனே போடணும், போட்டுட்டு அப்படியே வடிகட்டுங்க. வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஆயிலில் நல்லாவே ஆயில், அதாவது பாத்திரத்தில் ரொம்ப சின்னதாகவும் பாத்திரத்தில் கம்மியான பாத்திரத்தில் வச்சு நீங்கள் அதை ஃப்ரை பண்ணிங்கனாலும் கண்டிப்பான முறையில் அது நல்ல கிறிஸ்பியாகவும் இதாகவும் வராது, டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே வச்சு கரெக்டாக வைக்கிற எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி, அதாவது எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாவே வச்சு நல்லா அந்த இதை கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா பொட்டேட்டோ, லைட்டாக கொதிக்க, அதாவது ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிடணும். அதாவது தண்ணி கொதிச்சுட்டு இருக்கணும், போடணும், போட்டுட்டு எடுத்து அதை அப்படியே டேரெக்டாக வந்து கொஞ்சம் காய வச்சுட்டு அதை அப்படியே பொட்டேட்டோ சிப்ஸை வந்து ஃப்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், கலரும் சேஞ்ச் ஆகாது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, கிறிஸ்பியான பொட்டேட்டோ சிப்ஸ், அதுவும் கலர் சேஞ்ச் ஆகாத பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு செஃப் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் தமிழ்ச்செல்விங்க, நசரத்பேட்டையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே தமிழ்ச்செல்வி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம்மா நாங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாங்க, சார்கிட்ட பேசலாங்களா?
தாராளமா பேசலாம்.
ஹலோ.
ஹலோ அம்மா, வணக்கம். சொல்லுங்கம்மா.
வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க. கருப்பு உளுந்து வச்சு என்ன டிஷ் பண்ணலான்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
கருப்பு உளுந்து வச்சு என்ன டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டாமா?
ஆமாங்க.
சரி, ரைட், ஓகே. கருப்பு உளுந்து வந்துட்டு நார்மலாக வந்து கருப்பு உளுந்தை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு கருப்பு உளுந்தில் வந்து எல்லா டிஷ்ஷுக்குமே ஆட் பண்ணலாம். நார்மல் உள்ள வெள்ளை உளுந்தை வந்து பாலிஷ் ப கருப்பு உளுந்தை வந்து பாலிஷ் பண்ணுறது வெள்ளை உளுந்தான் வந்துடும். ஸோ நீங்கள் க கருப்பு உளுந்தை நல்லா தோல் உரித்து, அதாவது நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்க அந்த கல் இந்த மாதிரி இல்லாமல் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து கருப்பட்டி சேர்த்துட்டு, அதாவது அந்த கருப்பு உளுந்தை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் கருப்பட்டி, இடித்த கருப்பட்டி, கொஞ்சம் அரிசி மாவு போட்டுட்டு ஒரு கையளவுக்கு, நான் சொல்கிறேன் கருப்பு உளுந்து எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா ஒரு கையளவுக்கு கருப்பு உளுந்து. ஸோ அந்த கருப்பு உளுந்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி இது பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுங்க. அதில் ஒரு கையை ஒரு ஒரு அரை பவுல் வந்து கருப்பட்டியை போட்டுங்க. கருப்பட்டி போட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுங்க. ஒரு அரை கப் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கலருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக், மெரூன் பிளாக் மாதிரி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுய்யம் சொல்லுவாங்க, இது போடுறது ஃப்ரிட்டர்ஸ் மாதிரி. ஸோ அந்த ஃப்ரிட்டர்ஸில் கொஞ்சம் மைதாவும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ப்ளஃபியாகவும் நல்லா அங்கங்கே இதாகவும் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மைதா சேர்த்துங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஆயில் அப்படியே போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க எடுங்க எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து மேலே வந்து கொஞ்சம் தேன் இந்த மாதிரி ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. கருப்பு உளுந்து வச்சு ஒரு டிஃப்ரெண்டான டிஷ் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கங்க மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் தனலட்சுமிங்க மேடம். இது கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்டுருக்கேங்க மேடம்.
ஓகே தனலட்சுமி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ நான் வந்து இது மட்டன் குழம்பு கேட்கலான்னு இருக்கேன் மேடம். அப்புறம் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது ரெண்டும் கேட்கலான்ட்டு.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் உங்களுக்காக ஒரு டிஷ் டீட்டெயிலாக சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஓகேங்க மேடம்.
அம்மா வணக்கம்,
ஆ வணக்கங்க சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை கேட்டிருக்கீங்க. ஹோம் ஸ்டைல் மட்டன் குழம்பு கண்டிப்பாக நான் அந்த ரெசிபி சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்க சார்.
ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வந்து ஒரு அரை கிலோ ரெசிபிக்கு நான் சொல்லிடுறேன்.
ஆ சரிங்க.
அரை கிலோ ரெசிபிக்கு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துங்க, அதை நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மட்டனுக்கு ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை கிராம்பு ரெண்டு பீஸ் போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா அது வெடிக்க விடுங்க. வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பச்சை மிளகா, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வருங்க. வறுத்து வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி எடுங்க, பரட்டி எடுங்க. அதில் ஒரு ஒரு கையளவுக்கு, அதாவது ஒரு கையளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் போட்டு கரம் மசாலான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்பூன் அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டு எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இதை வந்து ஒரு மட்டன் அதுக்கப்புறம் சேருங்க. மட்டன் சேர்க்கும்போது மட்டன் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு தண்ணி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அது எல்லாமே நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அரவை, தேங்காய் அரவையில் கொஞ்சம் கேஷ்யூ நட்டும் கொஞ்சம் தேங்காவும் போட்டு சோம்பு போட்டு நல்லா அரைச்சி நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதை அரைச்ச அரவையை அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து இறக்கும்போது மட்டனுக்கு மேக்ஸிமம் கொரியாண்டர், அதாவது மல்லி இலை யூஸ் பண்ணுறத விட புதினா இலை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வாசனையாக இருக்கும். இறக்கும்போது போட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த மட்டன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. ஷெஃப் இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. ஆனால் நேர்களுக்கு நீங்கள் சொல்கிற டிப் ஆஃப் the டே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ டிப் ஆஃப் the டேவா என்ன சொல்ல போறீங்க?
கண்டிப்பாக டிப் ஆஃப் the டேயில் வந்துட்டு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே வந்து போன் தான் வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் உடலில். ஸோ அந்த போன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவும் கஷ்டப்பட தேவையில்லை. நார்மலாகவே எவ்ரிடே வந்து தூங்குறதுக்கு நல்லா தூக்கம் வரணும்னா கண்டிப்பாக எவ்ரிடே பால் எடுத்துங்க. ஸோ பால் எடுக்கும்போது அந்த பாலில் வந்து ஒரு நாலு பூண்டு சேர்த்துக்குங்க. நல்லா இப்போ நாலு பூண்டை வந்து அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு பால் நல்லா கொதித்து ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் நாலு பூண்டையும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி பாலோடு சேர்த்து கொடுத்து பாருங்கள். பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி போன் பிரச்சனைகள் எந்த வித பிரச்சனைகளுமே இல்லாமல் இருக்கும். போன் பிரச்சனைகள் இருக்கவங்க கூட இதை ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது சால்வ் ஆகிடும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, உண்மையில ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிப் சொல்லியிருக்கீங்க. பொதுவாக டிப்புன்னு சொல்றது வந்துட்டு சமையலுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அப்படி இல்லாமல் இது ஹெல்த் வைஸும் ரொம்ப ரொம்ப நல்ல டிப்பாக இருக்குது. Thank you so much chef. நிறைய பேர் வந்துட்டு நிறைய நாள் தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. தூக்கம் வரலன்னா பால் குடிக்கணும், அதே போல் போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னா அதை பூண்டும் ஆட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. வயசானவங்க குழந்தைங்க மட்டும் இல்லை, குழந்தை பிறந்த லேடிஸ் கூட குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு பால் நிறைய கிடைக்கும்.
லேடிஸ் கூட ரொம்பவே கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த மூணு பேருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. Okay chef, thank you so much. ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிப்பும் சொல்லியிருக்கீங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியும் சொல்லியிருக்கீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kritika telling bye from you all.